இன்னொரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்காங்க. கவர்னரா இருந்து அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு இங்க வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. சென்ற முறை தூத்துக்குடியில வேட்பாளராக நிறுத்தப்பட்டார்கள். தூத்துக்குடியில வெற்றி வாய்ப்பை இழந்து அப்புறம் கவர்னர் ஆக நியமிக்கப்பட்டு ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டார்கள். ஒருவேளை சொல்லலாம், நான் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் அவங்க கட்சியால வேற யாரும் இல்லை அந்த கட்சியில போட்டி போடுறதுக்கு. அதனால ஒரு கவர்னரையே ரிசைன் பண்ண வச்சு கொண்டு வந்து இங்க தேர்தல் களத்திலே நிற்க வைக்க வேண்டிய ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு இருக்கு. அதை விட போன முறை பிஜேபி ஆட்சி வந்தது, அதனால அவங்க கவர்னராவது ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி விட்டாங்க. இந்த முறை என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல பாவம். ஏன்னா அங்க ஒன்றியத்துல டெல்லியில நிச்சயமா பிஜேபி ஆட்சி வராது, வரப்போறது நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சிதான். அதனால இந்த முறை தோல்வி என்பது உறுதி. ஆனா என் அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தான் தெரியல. அதுக்காக நீங்க வருத்தப்பட்டு ஓட்டெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா பிஜேபியால நமக்கு எந்த பலனும் இல்லை, பிரயோஜனமும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். இங்க வெள்ள நிவாரணம்னா கூட இதுவரைக்கும் அஞ்சு பைசா கொடுக்காத ஆட்சிதான் பிஜேபி. பிரதமர் இப்ப தேர்தல் நேரத்துல அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல மழை வெள்ள பாதிப்பு ஏதாவது வந்த போது வந்தாரா? வரல. சரி, நிதியாவது ஒதுக்குனாரா? அந்த நிதி ஒதுக்குறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாடிதான் அந்த நிதியை வாங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது. என்ன கேட்டோம்? சென்னையிலே மழை வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பு, தூத்துக்குடி திருநெல்வேலியில பாதிப்பு, கிட்டத்தட்ட கன்னியாகுமரி வரை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல், வரலாறு காணாத மழை வெள்ளம். அதனால முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம அவங்க கிட்ட இருந்து நமக்கு சேர வேண்டிய நிதியை கேட்டோம். அதுக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? ஏதோ நம்ம பிச்சை கேட்கிறோம் அப்படிங்கிற தொனியில அவங்க பேசுறாங்க. தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். இங்க ஒரு அம்மா இருக்காங்க பிஜேபியில, அவங்க நம்முடைய முதலமைச்சர் தரக்கூடிய, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை உதவி தொகை என்று கூட சொல்லவில்லை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை.
என்று நம் தன்மானத்தை கூட லேசாக கீறிவிடக் கூடாது என்ற அந்த கவனத்தோடு உரிமை தொகை என்று சொன்ன அந்த முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயை ஒரு அம்மையார் அதை பிச்சை என்று கொச்சைப்படுத்துகிறார். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி தேர்தல் வந்த உடனே வாரத்துக்கு நாலு நாள் பிரதமர் இங்க இருக்காரு, இப்ப தமிழ் படிக்கணுங்கிறாரு. இத்தனை நாள் நம்மளை பார்த்து ஹிந்தி படி ஹிந்தி படி ஹிந்தி படின்னு நாங்க லெட்டர் எழுதணும்னா பதில் வந்து ஹிந்தியில வரும். கேள்வி கேட்டா பதில ஹிந்தியில சொல்லுவாங்க. ஹிந்தி தெரியாம இந்த நாட்டுல ஏன் இருக்கேன்னு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் போ விட்டுட்டு தேர்தல் வந்தோட பிரதமர் வந்து நான் தமிழ் படிக்கணுங்கிறாரு. தேர்தலுக்கு அப்புறம் ஃப்ரீயா தானே இருக்க போறாரு, படிக்கட்டும் இல்லையா? வேணா நம்ம முதலமைச்சர் அண்ணன் தளபதியிடம் சொல்லி ஒரு நல்ல ஆசிரியராக அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறோம். இப்படி தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, மக்களை சிஏஏ கொண்டு வந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்த ஆட்சி, அதே போல விவசாயிகளுக்கு எதிராக தொழிலாளிகளுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்த ஆட்சி பிஜேபி. ஆனா இந்த சட்டங்கள் எல்லாம் கைத்தட்டி வரவேற்று இதையெல்லாம் வெற்றி பெற செய்தது யார்? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இந்த தேர்தல்ல நாடகம் போடலாம், நான் வேற நீ வேற, நீ அந்த பக்கம் பாரு நான் இந்த பக்கம் பாருன்னு. ஆனா அது பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர், ரெண்டும் தேர்தல் முடிஞ்சோன்னா ஒட்டிக்கும். அதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் இனத்திற்கு, இந்த நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு, நம்முடைய சுயமரியாதைக்கு, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு, இந்த நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை எந்த காலத்திலும் அவர்களிடம் மறுபடியும் இந்த நாட்டை ஒப்படைத்து விடக் கூடாது. இது நம்முடைய அண்ணன் தளபதி சொல்வது போல இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற அந்த உணர்வோடு நாம் இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். மோடி எந்த வாக்குறுதி கொடுத்தாலும், தளபதி தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்றி காட்டுவார். உங்களுக்கு விடியல் பயணம், பஸ்ல கட்டணம் இல்லாத பயணம் என்று அறிவித்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் செய்து காட்டினார். அதே போல ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் உரிமை தொகையாக என்றார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு மேல் தமிழ்நாட்டுல வாங்கிட்டு இருக்காங்க.
புதுமை பெண் திட்டத்தின் வழியாக கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலமா மகளிர் உரிமை தொகை நிச்சயமா நிச்சயமா தேர்தலுக்கு, ஏன்னா மத்தவங்க எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, பொதுவா வாங்குறவங்க அமைதியா இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு விடுபட்டா அவங்க வந்து நியாயம்தான் நீங்க கேக்குறது. நிச்சயமா தேர்தல் முடிந்தவுடன் இன்னொரு முகாம் அமைக்கப்பட்டு யார் யாருக்கெல்லாம் நியாயமா விடுபட்டிருக்கோ அவங்களுக்கெல்லாம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த தேர்தல்ல போன தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன்னு மோடி, அது வரல. வந்ததா? வரல. அதே போல கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னாரு, வரல. அப்ப கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி பத்து ரூபாய், இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபாய். விவசாயிகளுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு அவங்க வருமானத்தை இரட்டிப்பாக்குறேன்னாரு. இளைஞர்களுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரேன்னாரு. ஒருத்தருக்கும் வேலை கொடுக்கல. போய் கேட்ட பொழுது என்ன சொன்னாரு? பக்கோடா போட போங்க, அதுவும் வேலைதான்னாரு இல்லையா? ஆனா எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாதவர்கள். அன்னோ ஆனால் நாம் தலை தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய தலைவர். அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். நம்முடைய இந்த தேர்தல் முடிந்து ஒன்றியத்திலே நம் ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஐநூறு ரூபாய். இருநூறு ரூபாய் எல்லாம் கொஞ்சம், ஐநூறு ரூபாய். அதே போல பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய். விவசாயிகளுடைய கடன் ரத்து செய்யப்படும், மாணவர்களுக்கான கல்வி கடன் ரத்து செய்யப்படும். அப்புறம் பொதுத்துறை, ஒன்றிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்கள்ல, பொதுத்துறையில அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து அவங்களுக்கு அங்கங்க வேலை கொடுக்கணும். இப்ப பீகார்ல இருக்கவங்க வந்து இங்க வேலை செய்யறாங்க, மொழியும் தெரியல, பதிலும் சொல்ல தெரியல, அதனால பிரதமர் மாதிரியே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலை மாற்றி நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வருவோம். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். நம்ம மட்டும் இல்ல, காங்கிரசும் உறுதி அளித்திருக்கிறது. வசதி வாய்ப்புகளற்ற குடும்பங்களுக்கு, ஏழ்மையில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவேன் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறது. இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்?
என்ன பண்ணோம்? வெயிலா இருக்கு, அக்கா அடுத்த வீட்டு அக்கா அடுத்த வீட்டு மாமா ஓட்டு போடுவாங்க, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க கூடாது. யார் யார கூட்டிட்டு போக முடியுமோ எல்லாரையும் அழைத்து கொண்டு சென்று இந்த தேர்தலிலே நம்முடைய ஜனநாயக கடமை. இந்த தேர்தல் நீங்க ஓட்டு போடலன்னா இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தல், சர்வாதிகாரம் மட்டும்தான் மிஞ்சும். அதனால உங்களுடைய கடமையை உணர்ந்து இந்த தேர்தலிலே நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் உங்களுக்காக இந்த அன்னை சத்யா நகர்ல அங்கன்வாடி கட்டிடத்தை கட்டி தந்து கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளர், இளங்கோ தெருவுல பல்நோக்கு கட்டிடம், உடற்பயிற்சி கூடம் அறுபத்தஞ்சு ரூ லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல அந்த பணிகளும் நடைபெற்று வருகிறது. பெண்கள் விருகம்பாக்கத்துல ஜெயகோபால் கரடியா பெண்கள் மேல்நிலை பள்ளியில திறந்தவெளி கலையரங்கம் கட்டுவதற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அதுபோல விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டுமே ஒரு கோடி எண்பத்தி மூணு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து இங்கே பல பணிகள் நடைபெற்று வருகிறது. இதையெல்லாம் செய்து தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வேட்பாளர் தமிழ்ச்சி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மத மறவாதீர்கள், உதயசூரியன் உங்கள் சின்னம், தலைவர் கலைஞரின் சின்னம். இந்த கூட்டத்தை இங்கே மிக அழகாக ஏற்பாடு செய்து தந்திருக்கக்கூடிய இந்த வட்டக்கழகத்தின் செயலாளர் தோமுசா கதிரேசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.